ஆழ் மனதோட அற்புத சக்திகள், ஆழ் மனதுக்கு சக்தி இருக்குன்னு எல்லாரும் சொல்லிட்டு இருந்த போது ஃபர்ஸ்ட் டைம் உங்களோட சக்தி எப்பவுமே ஆழ் மனதில் இருந்தது இல்லை. ஆழ்மனம் வெறுமனே உங்களோட ஞாபகங்களும் உங்களோட அபிப்பிராயங்களோட கூட்டுத்தொகுதி மட்டும்தான். அது ஜஸ்ட் ஒரு அனுபவங்களோட குப்பை தொட்டி மட்டும்தான். அதுக்கு எந்த சக்தியுமே கிடையாதுன்னு முதல் முறை சொன்னேன். அந்த ஆழ்மனம் எந்த சக்தியும் இல்லாமல் இருந்தால் கூட உங்கள் வாழ்க்கையோட தொண்ணூற்றி மூணு சதவீதத்தை அதுதான் நிர்ணயிக்குது. அதனால தான் அந்த ஆழ்மனம் நீங்கள் இப்போ வாழ்ந்த வாழ்க்கையை சரி பண்ணணும்னா அதை ரிப்பேர் பண்ணுறது ரொம்ப முக்கியம். அதை ரீப்ரோக்ராம் பண்ண வேண்டியது ரொம்ப முக்கியம். ஏன்னா என்னெல்லாம் நீங்கள் எடுத்துக்கொண்டீங்களோ, என்னெல்லாம் அனுபவங்கள் நீங்கள் சுமந்து வந்திருக்கீங்களோ, அந்த அனுபவங்களை வச்சு மட்டும்தான் இன்றைக்கி உங்களால் டிசிஷன் எடுக்க முடியும். அதை தாண்டி உங்களால் சிந்திக்கவே முடியாது. அப்போ அந்த ஆழ்மனதை வந்து சரி பண்ணாமல், என்னோட அனுபவங்களையும் நான் இந்த சுமந்து கொண்டிருக்கிற இந்த விஷயங்களையும் சரி பண்ணாமல் உங்களால் உங்களோட வாழ்க்கையில் எதையுமே மாற்றிக்கொள்ள முடியாது. இது ஒரு சின்ன கதை மூலமாக உங்களுக்கு விளங்கப்படுத்த ட்ரை பண்ணுறேன். ஒரு நடைபயணம் செஞ்சுட்டு இருக்கிற ஜோகி ஒரு சிறிய கிராமம் ஒன்றுக்கு வந்தடைகிறாரு. அங்கே இருக்கிற ஒரு மரத்தடியில் ஓய்வு எடுக்கிறதுக்காக அமர்ந்து கொள்றாரு. அந்த வழியே வந்த நபர் ஒருத்தர் அந்த மரத்தடியில் அமர்ந்திருக்க ஜோகியை கவனிக்கிறாரு. அவர் அருகே சென்று, எனக்கு சில குழப்பங்கள் இருக்கு, என்னோட குடும்ப வாழ்க்கையிலும் சரி, எனது பணம் சார்ந்த லைஃபிலும் சரி, எனக்கு நிறைய பிரச்சனைகள் இருக்கு. உங்களை பார்த்தா எல்லாம் தெரிஞ்ச ஒரு ஜோகி போல இருக்கீங்க, எனக்கு ஏதேனும் ஒரு அறிவுரை வழங்க முடியுமா? நான் சரியாகிறதுக்கு எனக்கு ஏதாவது உங்களால் சொல்லிக் கொடுக்க முடியுமான்னு கேட்குறாரு. அதுக்கு அந்த ஜோகி அந்த நபரை சற்று உற்று கவனிச்சுட்டு சொல்றாரு, அறிவுரைகளா? நான் என்ன சொன்னாலும் அதை நீ கேட்டுக்கொள்வாயான்றாரு. அவனும் கண்டிப்பான்னு சொல்றான். அப்படி என்ன, இனி நல்ல விடயங்களை மட்டும் சிந்தி, மோசமான சிந்தனைகளும் உன் மனதில் வராத மாதிரி பார்த்து கொள்ளுன்றார். அதுக்கு அந்த நபர் மெதுவே யோசிக்காம, சரி நான் அப்படியே செய்யறேன்றார். கண்டிப்பா அதை செய்வாயா என்று மறுபடியும் அழுத்தமா கேட்கிறார் அந்த யோகி. ஆமா என்கிறான் அவன். அந்த ஜோகி கொஞ்சம் சிரிச்சுட்டு சொல்றாரு, உனக்கு உன்னோட எண்ணங்கள் பத்தியும் தெரியல, உனக்கு உன்னோட மனசை பத்தியும் தெரியல, உனக்கு உன்னை பத்தியே தெரியலங்கிறார். அந்த கணத்துல என்ன எண்ணம் வரணும், நம்ம என்ன முடிவெடுக்கணும், அந்த ஒவ்வொரு கணமும் எங்களுக்கு சொந்தமானது கிடையாது. இந்த கணத்துல எங்களுக்கு என்ன எண்ணம் வரணும், நம்ம என்ன முடிவெடுக்கணும், எங்களோட எண்ணங்களையோ எங்களோட மனசையோ ஒருபோதும் எங்களால் கட்டுப்படுத்திக் கொள்ள முடியாது.
இப்போ உங்களுக்கு ஒரு நல்ல எண்ணங்கள் கொண்டு வாங்கன்னு சொல்லி யாராவது அட்வைஸ் பண்ணால் கூட அது உங்களால் செய்ய முடியாது. இப்போ செஷனுக்கு வர ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட நீங்கள் நல்லதே நினைங்களேன் அப்படின்னு சொல்லும்போது இது எங்களுக்கு தெரியாதா, இதை நாங்கள் நீங்கள் சொல்லாமலே நாங்கள் செய்ய ட்ரை பண்ணோமா, ஆனால் எங்களால் முடியலை, அதனால தான் உங்களை தேடி வர வேண்டியிருக்குன்னு சொல்கிறாங்க. எதனால்? எங்களோட எண்ணங்கள் எங்களோட கட்டுப்பாட்டில் கிடையாது. உங்களோட எண்ண அலவரிசை சரியாக இருக்க வேணும்னா முதல்ல இந்த மனம் எப்படி இயங்குது, எண்ணங்கள் எங்கிருந்து வருதுன்றதை நீங்கள் முதல்ல அறிஞ்சு கொள்ள வேணும். ஆனால் பலர் எண்ணங்கள் மனசுலேருந்து வர்றதா எண்ணிக்கொண்டிருக்காங்க. ஆனால் உண்மையிலேயே எண்ணங்களோட பிறப்பிடம் அது கிடையாது. மனம் என்ற எந்திரம் எப்படி இயங்குது என்றதை அறியாம அதை சரிப்படுத்தவோ அதை மாற்றவோன்றது முட்டாள்தனம் தான் தவிர வேறு எதுவும் கிடையாது. எல்லாத்தையும் முதல்ல மாற்றணும்னா நீங்க வெளியில எதையாவது மாத்துறதுக்கு ட்ரை பண்றீங்க. ஆனா உண்மையிலேயே மாற்றம் இங்க நிகழ வேண்டியது உங்களுக்கு உள்ளே தான். மனதின் மனதில் ஒன்று மாறாதவரை வெளியில் எதுவும் மாறப்போவதில்லை. ஏன் உங்களுக்குள்ள மாற்றம் நிகழணும்? ஏன் உங்களிலிருந்து எல்லாம் ஸ்டார்ட் ஆகணும்னு சொல்றேன்? இதை விளங்கப்படுத்துறதுக்கு ஒரு சித்தர பாடல் ஒன்று உதாரணத்துக்கு எடுக்கிறேன். என்னிலே இருந்த ஒன்றை ஞான் அறிந்ததில்லையே, என்னிலே இருந்த ஒன்றை ஞான் அறிந்து கொண்டபின், என்னிலே இருந்த ஒன்றை யாவர் காண வல்லரோ, என்னிலே இருந்து இருந்து ஞான் அறிந்து கொண்டேனே. உங்களை நீங்க அறிஞ்சு கொள்ளணும், உங்களை மனதை நீங்க சரிப்படுத்திக் கொள்ளணும். நீங்க சரியான பிரபஞ்ச அலவரிசைக்கு இயங்கணும்னா முதல்ல அந்த மாற்றம் உங்களை அறிஞ்சு கொள்றதுல ஸ்டார்ட் ஆகணும். பிரபஞ்சத்தோட அலவரிசையில் எப்படி இயங்குறது, பிரபஞ்சம்னா என்னன்றது எப்படி தெரிஞ்சு கொள்றது, நான் என்ன எப்படி அறிஞ்சு கொள்றது, இந்த எங்களோட ஆசைகளையும் விருப்பங்களையும் அறிஞ்சு கொள்ற இந்த பிரபஞ்சத்தோட மொழியான சிக்ஸ் பாயிண்ட் ஒன் ஃபைவ் முறையை பற்றி அறிஞ்சு கொள்றதுக்கு ஸ்க்ரீன்லும் கீழே டிஸ்கிரிப்ஷன்லும் நான் பிஎம்எக்டோட வாட்ஸ்அப் நம்பரோட லிங்க் கொடுக்குறேன். நீங்கள் வந்து கண்டெக்ட் பண்ணி அதில் உங்களோட ஆலோசனைகளை வந்து கேட்டு அதுக்கான விடயங்களை வந்து தெரிஞ்சு கொள்ளுங்க. இன்னொரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.